அனைவருக்கும் வணக்கம். பீகார் சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி படுதோல்வி அடைந்தது இந்தியா முழுவதும் பேசுபொருளாக மாறியுள்ளது. குறிப்பாக ராகுல் காந்தி மீதுதான் கடுமையான விமர்சனம் செய்யப்பட்டு வருகிறது. ஏன் பீகார் தேர்தல் மட்டும் முக்கியமாக பார்க்கப்படுகிறது என்றால், பீகாரில் ராகுல் காந்தி தோல்வியடைந்தது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெற்றது என்றால், மற்ற தேர்தல்களில் வெற்றி தோல்வி என்பதை இவ்வளவு சீரியஸாக பார்க்கவில்லை. ஆனால் பீகாரில் தோல்வி மட்டும் தனி கவனம் செலுத்தப்படுகிறது. ராகுல் காந்தியால் காங்கிரஸ் கட்சி வழிநடத்தப்பட்டு தோல்வி மட்டுமல்ல படுதோல்வி அடைந்து பாதாளத்தில் தள்ளப்பட்டு மண் போட்டு மூடிவிட்டார். இதற்கான காரணம் என்ன? அவர் முன்னெடுத்த பிரச்சாரம் என்ன? இதுவரை இந்தியாவில் மட்டுமல்ல எந்த மாநிலத்திலும் இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்ளப்படவில்லை. காரணம் என்னவென்றால், எஸ்ஐஆர் என்ற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்ற வாக்காளர் ஏற்கனவே உள்ள வாக்காளர் பட்டியல் திருத்தப்பட்டது. அந்த அடிப்படையில் பீகாரில் முதன் முதலாக நடந்து முடிந்து அங்கு தேர்தல் நடத்தப்பட்டது. இது குறித்து தான் ராகுல் காந்தி பேசுகையில், இது வாக்கு திருட்டு, ஓட்சோரி, அறுபத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர் நீக்கப்பட்டுள்ளனர், இவை அனைத்துமே காங்கிரஸ் கட்சியுடைய வாக்குகள், எனவே இது வாக்கு திருட்டாகிவிட்டது என்று மிக பெரிய அளவில் பிரச்சாரத்தை முன்னெடுத்துச் சென்றார். அது மட்டுமல்லாமல் பீகார் முழுவதும் ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட நூற்றி பத்து தொகுதிகளை அவர் யாத்திரை என்ற பெயரில் சென்று வாக்குரிமை, வாக்கதிகாரம் மக்களுடையது, வாக்கு திருட்டை தேர்தல் ஆணையமும் பாஜகவும் கூட்டணி வைத்து செய்துள்ளது என்று பிரச்சாரம் செய்தார். அதனுடைய விளைவாகத்தான் இந்த காங்கிரசின் தோல்வியானது இந்தியா முழுவதும் முக்கியத்துவம் பெற்றுவிட்டது. வழக்கமாக காங்கிரஸ் தோல்வி அடைந்ததை விட பீகாரில் காங்கிரஸ் தோல்வி ராகுல் காந்தியின் பிரச்சாரத்தில் மிகப்பெரிய தவறான அணுகுமுறை இருக்கிறது என்று தற்பொழுது சுட்டிக்காட்டப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ராகுல் காந்தி தேஜஸ்வி யாதவ் கட்சியுடன் நடந்து கொண்ட முறையும் கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகிறது. காரணம் என்னவென்றால், தேர்தலுக்கு முன்பாக பாஜக தன்னுடைய கூட்டணியை மிக வலிமையாக கட்டமைத்து விட்டது. ஆனால் காங்கிரஸ் கட்சியும் தேஜஸ்வி யாதவும் அப்படிப்பட்ட கூட்டணி அமைக்கவில்லை. அதற்கு காரணம் ராகுல் காந்தி தான். காரணம் என்னவென்றால், தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகும் கூட கூட்டணி முடிவு செய்யவில்லை. வேட்பு மனு தாக்கல் நடக்கிறது. வேட்பு மனு தாக்கலை முடிவுக்கு வந்துவிட்டது. அதுவரையில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியது காங்கிரசும் தேஜஸ்வி யாதவ் கட்சியும். இந்த நிலையில் வேட்பாளர்களை யார் என்று யார் முடிவு செல்லாத நிலையில்தான் காங்கிரஸ் கட்சி அறுபத்தோரு இடங்களில் போட்டியிடுவதாக முடிவு செய்யப்பட்டது. அதை மீறி காங்கிரஸ் கட்சியும் தேஜஸ்வி யாதவ் கட்சியும் போட்டியிட்டதை ஃப்ரெண்ட்லி கண்டெஸ்ட் என்று இவர்களை இவர்களை தோற்கடித்துக் கொண்டார்கள்.
ஏற்கனவே தேஜஸ்வி யாதவ் சொன்னது என்னவென்றால், போன முறை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட எழுபது இடங்களில் பத்தொன்பது இடங்களில் மட்டுமே உங்களால் வெற்றி பெற முடிந்தது, இம்முறை இடங்களை குறைத்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டபொழுது இவர் கேட்காமல் அறுபத்தோரு இடங்களை பெற்று அதில் ஆறு இடங்களில் மட்டுமே பத்து சதவீதம் மட்டுமே வெற்றியை பெற முடிந்தது. இந்த கூட்டணிக்கு மிகப்பெரிய தோல்வியாக அடைந்தது. இந்த கூட்டணியின் வலிமை என்பது ராகுல் காந்தியால் கட்டமைக்கப்படவில்லை. அது மட்டுமல்லாமல் ராகுல் காந்தி வாக்கு உரிமை, வாக்கு திருட்டு, மக்களை விழிப்புணர்வு ஏற்படுத்துவதாக அவர் சென்ற ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் ராத்திரியில் நூற்றி பத்து தொகுதிகளுக்கு சென்றார். நூற்றி பத்து தொகுதிகளிலும் காங்கிரஸ் தோல்வியை தான் சந்தித்தது. அதை தவிர தமிழக முதல்வர் அவர்கள் ஸ்டாலினும் பீகாரில் பிரச்சாரம் செய்தார். அவருடன் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி பிரச்சாரம் செய்தார்கள். அந்த தொகுதியில் காங்கிரஸ் தோல்வியடைந்தது. இந்த இடத்தில்தான் தேஜஸ்வி யாதவ் தமிழக முதல்வரை இந்தியாவிலே மிகச் சிறந்த முதல்வர் என்று அவர் கூற பிரதமர் மோடி பிரச்சாரத்தின் போக்கையே மாற்றினார். அதுவரையில் பிரச்சாரம் வேறு திசையில் சென்று கொண்டிருந்ததை தேஜஸ்வி யாதவ் சொன்ன பிறகு தமிழகத்தில் திமுகவினரால், அவர் சொன்னது திமுகவினரால் பீகார் மக்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் என்று சொன்னார். அதாவது தமிழகத்தில் பீகார் மக்களை பீடாவாயன் என்றும் பானிபூரி விற்கிறவன் என்றும் கட்டடம் கட்ட வருகின்றவன், கக்கூஸ்களை வருகின்ற என்ற விமர்சனங்கள் இருந்தன. இதை மோடியை சுட்டிக்காட்டி திமுகவினரால் தான் இவர்கள் துன்புறுத்தப்படுகிறார் என்று பிரச்சாரம் செய்து அங்கு எடுபட்டது. அது மட்டுமல்லாமல் பழைய இந்த காணொலி காட்சிகளை அனைத்து ஊடகங்களிலும் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதை தவிர பிரதமர் மற்றும் நிதிஷ் அவருடைய பிரச்சாரமானது லாலு கட்சி காலத்தில் நடந்த காட்டாட்சி, ஜங்கிள் ராஜ் என்பதை நினைவுபடுத்தியது. அதாவது லாலு பிரசாத் ஆட்சி நடக்கின்ற பொழுது கொலைகள், கொள்ளைகள், கற்பழிப்புகள், ஆட்கடத்தல் என்று பணப்பறிப்பு என்பவை தலைவிரித்து ஆடியது. அதை நினைத்த மக்கள் மீண்டும் லால் ஆட்சிக்கு வருவதற்கு வாக்களிப்பார்கள் என்றால் வாக்களிக்க மாட்டார்கள். ஏனென்றால் லாலு பிரசாத் முதல்வராக இருந்த பொழுது, அதாவது ராப்ரி தேவி இருந்த பொழுது, அவருடைய மகளுக்கு திருமணம் நடந்த பொழுது மிக ஆடம்பரமாக திருமணம் நடத்தியது மட்டுமல்லாமல் அங்குள்ள கார் நிறுவனங்களிலிருந்து புத்தம் புதிய இருநூத்தி ஐம்பது கார்கள் பதிவெண் இல்லாமல் கொண்டு வந்து இவர் வீட்டில் நிறுத்தப்பட்டது. அது மட்டுமல்லாமல் அனைத்து பர்னிச்சர் கடைகளிலிருந்தும் புத்தமுதிய பர்னிச்சர் கொண்டு வந்து போட வேண்டும் என்று கட்டாயப்படுத்தப்பட்டனர். இப்படி நிர்பந்திக்கப்படுத்த மக்கள், வியாபாரிகள் மற்றும் பல்வேறு தரப்பினரும் அதை நினைவுக்கு வரும். எனவே தான் அவர்கள் அவர்களுக்கு வாக்களிக்கவில்லை என்பதே உண்மை. குறிப்பாக காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து தோல்வியை சந்தித்து வருவதற்கு இன்னொரு காரணம் என்னவென்றால், காங்கிரஸ் கட்சி பெரும்பாலும் மாநில கட்சிகளை சார்ந்திருக்கிறது. இதன் காரணமாக மாநில கட்சிகள் காங்கிரஸ் கட்சியின் வாக்கு வங்கியை விழுங்கிவிட்டன. காங்கிரஸ் கட்சி தேய்ந்து கொண்டே வருகிறது. குறிப்பாக பீகார் மாநிலத்தில் எப்படி காங்கிரஸ் கட்சியின் வெற்றி கணக்கு என்னவென்றால், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தேர்தலில் நாற்பத்தி ரெண்டு இடங்களில் போட்டியிட்ட காங்கிரஸ் இருபத்தி ஏழு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது. ரெண்டாயிரத்தி இருபதில் எழுபது இடங்களில் அதிக இடங்களில் வெற்றி பெற்று அதிக இடங்களில் தோற்றது. அதாவது குறைவான இடமான பத்தொம்போதில் மட்டுமே வெற்றி பெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அறுபத்தோரு இடங்களில் போட்டியிட்டு தொண்ணூறு பர்சன்ட் இடங்களில் தோல்வி அடைந்தது. வெறும் பத்து சதவீதமான ஆறு இடங்களில் மட்டுமே அது வெற்றி பெற்றது. இதுதான் தற்பொழுது மிகப்பெரிய பேசுபொருளாக நாடு முழுவதும் ஆகியுள்ளது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி ஐநூற்றி முப்பத்தி நாலு எம்பி தொகுதிகளில் நானூற்றி பதினாறு என்ற மிகப்பெரிய மகத்தான சாதனையை படைத்தது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு முதல், அதாவது வாஜ்பாய் பிரதமரான காலத்திலிருந்து காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து வருகிறது. இந்த இடத்தில் காங்கிரஸ் தன்னை உஷார்படுத்திக் கொள்ளவில்லை. மூன்றில் ஒரு பங்கு தொகுதியூட நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற முடியவில்லை. அது குறிப்பாக மோடி எரா என்று துவங்கிய ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் காங்கிரஸ் கட்சி நூறு எம்பி இடங்களில் கூட வெற்றி பெற முடியவில்லை. ராகுல் காந்தி அமேத்தியில் தோல்வியடைந்தார். இந்த மாதிரி இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டு இரண்டிலும் வெற்றி பெற்ற கதை நாடறியும். அமேதியிலேயே ராகுல் காந்தி ஸ்மிருதி இரானி தோற்கடித்து காட்டினார். இப்படி காங்கிரஸ் கட்சியானது காலப்போக்கில் தேய்ந்து போய் மாநில கட்சியின் கூட்டணி சேர்ந்து சேர்ந்து அவை தேய்ந்தே போய்விட்டன. மேற்கு வங்கத்தில் தன் சொந்த கட்சியின் மம்தா பானர்ஜி கட்டாயப்படுத்தி வெளியே வெளியேற்றப்பட்டதால் மேற்கு வங்கத்தில் காங்கிரசின் வாக்கு சதவீதம் வெறும் மூன்று சதவீதம் மட்டுமே. ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பிஏ கூட மேற்கு வங்கத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு இல்லை. ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டியை அரவணைக்காமல் அவரை வெளியேற்றியதால் அவர் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் என்ற கட்சியை ஆரம்பித்து காங்கிரஸை ஒழித்து விட்டார். ஆந்திராவிலும் ஒரு எம்எல்ஏ கூட காங்கிரஸ் கட்சிக்கு இல்லை. ஒரிசாவில் காங்கிரஸ் கட்சியின் என்ன நிலைமை என்று காங்கிரஸ் கட்சிக்கே தெரியாத ஒரு சூழ்நிலை உருவாகியுள்ளது.
தற்பொழுது காங்கிரஸ் கட்சி ஆளுகின்ற மாநிலம் வட மாநிலங்களில் ஒரே ஒரு மாநிலமான இமாச்சல் பிரதேசம் மட்டுமே காங்கிரஸ் ஆட்சி செய்கிறது. தென் மாநிலங்களில் இரண்டே இரண்டு மாநிலங்கள் கர்நாடகா, தெலுங்கானா மட்டுமே ஆட்சி செய்கிறது. இத்தனை தேர்தலையும் சந்தித்தது ராகுல் காந்தி தலைமையில் தான் காங்கிரஸ் சந்தித்தது. ராகுல் காந்தி தான் காங்கிரஸ் கட்சியை மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு அழைத்து செல்கிறார். ராகுல் காந்தியால் தான் காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து வருகிறது என்பது தான் இப்பொழுது இந்தியா முழுவதும் பேசு பொருளாக மாறியுள்ளது. இதை தவிர தற்பொழுது காங்கிரஸ் கட்சி மீது பேசுவதற்கு எதுவுமே இல்லை என்பதே உண்மை. குறிப்பாக பீகாரில் வாக்கு திருட்டு நடந்திருந்தால் அறுபத்தி லட்சம் மக்கள் நீக்கப்பட்டு விட்டார்கள். தற்போது இருக்கிற வாக்காளர் நீக்கப்பட்டிருந்தால் எங்காவது போராட்டம் நடந்திருக்கும். ஒரு லட்சம் பேராவது ஆட்சேபனை தந்திருப்பார்கள். ஐம்பதாயிரம் பேர், ஐயாயிரம் பேர், ஆயிரம் பேர் கூட எங்கள் வாக்கு பறிபோனது என்று ஆட்சேபனை தரவில்லை. எந்த இடத்திலும் மக்கள் எதிர்ப்பு காட்டவில்லை, போராட்டமில்லை. ஒவ்வொருவரும் தங்களுடைய வாக்கு உறுதி செய்யப்பட்டதை தெரிந்த பின்புதான் வாக்குச்சாவடிக்கே சென்றார்கள். வாக்குச்சாவடியில் வாக்கு மிக அமைதியாக நடந்தது. வாக்குச்சாவடியில் முறைகேடு நடந்தது என்று காங்கிரஸ், ஆர்ஜேடி கட்சி கூட புகார் சொல்லவில்லை. கள்ள ஓட்டு போட்டதாக புகார் வரவில்லை. அதே பீகாரில் மறு வாக்குப்பதிவு குறிப்பிட்ட வாக்குச்சாவடியில் வேண்டுமென்று இன்று வரை கேட்கவில்லை. அந்த அளவுக்கு அங்கு வாக்குப்பதிவு என்பது மிகவும் அமைதியாக நடந்துள்ளது. இதன் மூலமாக எஸ்ஐஆர் என்ற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மூலம் வாக்காளர் பட்டியல் திருத்தப்பட்டது தூய்மையானது, சரியானது என்பதை தற்பொழுது பீகார் மக்கள் நிரூபித்து காட்டிவிட்டார்கள். இனிமேலும் எஸ்ஐஆர் எதிர்ப்பதால் எந்த பலனும் இல்லை என்பதை அனைத்து கட்சிகளும் புரிந்து கொள்ள வேண்டும். காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தியால் தோல்வியை சந்திக்கிறது, படுதோல்வியை சந்திக்கிறது. இன்றைய பேசுபொருளே ராகுல் காந்தி தோல்விதான். மீண்டும் காங்கிரஸ் துளிர்க்குமா என்பது அவர்களுக்கு தெரியாத அளவுக்கு ராகுல் காந்தியால் காங்கிரஸ் படுபாதாளத்தில் வீழ்ந்துவிட்டது. தோல்வி மேல் தோல்வியை சந்தித்து வருகிறது என்பது மட்டுமே உண்மை.